J K T YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் கார்குழலி. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க எடுத்துக்கிட்டது வந்து SCALP சொரியாசிஸ் பற்றி பேச போகிறோம். அதாவது வந்து psoriasis பகுதி வந்து பாதிக்கப்படுறது வந்து தலையில் வந்து, ஆனால் இது வந்து கொஞ்சம் ரேராக தான் வரும், எல்லாருக்குமே வந்து ரொம்ப காமனாக வராது. அப்படி தலையில் வரும் பொழுது இது வந்து ஒரு மாதிரி சில்வரி திக்கு பிளாக்குன்னு சொல்லுவோம். அதாவது மடிப்பு மடிப்பாக வந்து அது ஒரு மாதிரி திக்கான இதுவாக க்ரஸ்ட் மாதிரி வந்து ஃபார்ம் ஆயிருக்கும். இதில் வந்து இன்டென்ஸ் இச்சிங் இருக்கும், ஊறல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம அந்த ஸ்கேபை வந்து பிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுன்னா அது வந்து அப்படியே ஒரு ப்ளீடிங் ஸ்பாட் மாதிரி சின்ன சின்னதாக வந்து ப்ளீடிங் வர மாதிரி இருக்கும். அதனால வந்து நம்ம எப்போவுமே வந்து அந்த க்ரஸ்ட்டை வந்து பிக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணக்கூடாது. SCALP சொரியாசிஸ் வந்து ஏ டைப் ஆஃப் psoriasis தான், psoriasis மாதிரி தான் வரும். இது வந்து ஜீனில் மாற்றம் வர்றதுனாலையும் அதே மாதிரி இம்யூன் சிஸ்டத்தில் வந்து மாற்றம் மாறுபாடு வர்றதுனாலையும் வரும். இது வந்து ரொம்ப காமன் கிடையாது. ஆனால் செபோரிக் டெர்மடைட்டிஸ், இந்த டேண்ட்ரஃப்லாம் சொல்லுவோம் இல்லையா, அது வந்து என்டையர்லி டிஃப்ரெண்ட்டு, அது வந்து வேறு. அந்த சொண்டு அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து என்டையர்லி டிஃப்ரெண்ட், அது வந்து ரொம்ப காமன். இது வந்து SCALP சொரியாசிஸ் வந்து ரொம்ப ரொம்ப ரேரு, அக்கேஷனலாக வரும். ஆனால் psoriasis பேஷண்ட்டுக்கே வந்து ஜென்ரலைஸ்டு psoriasis இருக்கும்போது they may present with scalp சொரியாசிஸை வந்து ப்ரெசென்ட் ஆகலாம். அந்த மாதிரி வர்றவங்களுக்கு வந்து அவங்க வந்து டாப்பிக்கலாக வந்து டீ ட்ரீ ஆயில் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வந்து களிம்பு கொஞ்சம் அப்ளை பண்ணலாம். கால்சிட்ரியால் களிம்பே வந்து தலையில் கரெக்டாக, ஆனால் எல்லா இடம்லாம் அப்ளை பண்ணக்கூடாது. கரெக்டாக அந்த பிளாக் இருக்கிற ஏரியாவை இது பண்ணி கரெக்டாக அந்த சைட்டில் மட்டும் அப்ளை பண்ணலாம். மற்றபடி வந்து தலையில் ரொம்ப மெஷியாக இதாகும், அதனால் மற்ற எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணக்கூடாது. இது வந்த பிறகு வந்து இதுக்கு வந்து பூவா தெரப்பின்னு சொல்லுவோம். அதாவது ஏர்லி மார்னிங் சன்ரைஸில் யூவிஏ யூவிபி லைட் வந்து கொஞ்ச நேரம் ஃபோட்டோ தெரப்பி வந்து ரொம்ப ஐடியல். அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக வந்திருக்கிறது வந்து லேசர் தெரப்பி. இதில் மெயினாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, மூணு இதையும் போட்டு மக்கள் வந்து குழப்புவாங்க. Seborrheic dermatitis of scalp, dandruff, psoriasis, இந்த மூணில் வந்து எதுன்றது வந்து தெரியாமல் வந்து இது பண்ணுவாங்க. இதில் நம்ம கரெக்டாக தெரிஞ்சு அது அதுக்கான treatment பண்ணாலே நல்லா சரியாயிடும். மூணுமே பார்க்குறது வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்குங்க. ஆனால் அதில் வந்து treatment பகுதி வந்து கொஞ்சம் மாறுபடும். அதனால தான் நம்ம வந்து என்னன்றதை வந்து முதல்ல கண்டுபிடிக்கணும். இதில் வந்து SCALP சொரியாசிஸ் ரொம்ப வந்து அன்காமன், அதிகம் வராது, ரொம்ப ரேரு. செபோரிக் வந்து அடுத்து வர்றது. டேண்ட்ரஃப் வந்து ரொம்ப ரொம்ப காமனுங்க. டேண்ட்ரஃப் வந்து நிறைய பேருக்கு இருக்கும், அது வந்து ரொம்ப காமன், ரொம்ப ஈஸியாக சரியாகும். அது ஒரு ஈஸ்ட் இதனால் வர்றது. செபோரிக் டெர்மடைட்டிஸ் வந்து செபேசியஸ் கிளாண்டோட ஓவர் ஆக்டிவிட்டினால ப்ளஸ் ஈஸ்ட்டு ப்ளஸ் இம்யூனோ மாடுலேஷனில் வந்து கொஞ்சம் மாறுபாடு வர்றதுனால வர்றது. இந்த மூணு இது வந்து செபோரிக் டெர்மடைட்டிஸ். ஸ்கேல்பில் இதுதாங்க மெயினாக தெரிஞ்சுக்கிட்டு என்னன்றதை கவனிச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம treatment. டேண்ட்ரஃப் வந்து ரொம்ப easy to treat. Daily scalp wash, weekly once வந்து ஸ்டீராய்டு கலந்த ஷாம்பு வாஷ் கொடுத்தீங்கனாலே நல்லா கிளியர் ஆகிடும். ப்ளஸ் டாக்ஸிசைக்ளின் வந்து ஓரலாக எடுத்துக்கலாம். இதுதான் அதுக்கு வந்து treatment. செபோரிக் டெர்மடைட்டிஸ்க்கு வந்து நம்ம வந்து அலாங் வித் that டாப்பிக்கலாக வந்து க்ரீம் யூஸ் பண்ணலாம், மைல்டு ஸ்டீராய்டு இது பண்ணலாம். ப்ளஸ் ஷாம்பு இது வந்து ஆல்டர்னேட் டேஸ் இல்லைன்னா வந்து வீக்லி ட்வைஸ் அந்த மாதிரி வந்து ஷாம்பு அப்ளை பண்ணுற மாதிரி நம்ம வந்து பிளான் பண்ணிக்கிடணும். ப்ளஸ் இது எல்லாமே பண்ணிவிட்டு, ஆனால் எல்லாமே மூணு கண்டிஷனுமே வரும், treatment எடுத்தால் மறையும், திருப்பி வந்து அந்த ட்ரிகரிங் ஃபேக்டர்னு வருது இல்லையா, அந்த மாதிரி வரும்பொழுது திரும்ப வரும். டேண்ட்ரஃப் வந்து ரொம்ப அடிக்கடி வரும், நிறைய பேருக்கு பாதிக்கப்படும். செபோரிக் வந்து ஓரளவு செபேசியஸ் கிளாண்ட் இந்த அசோசியேட்டடாக ஆக்னி ஃபார்ம் வரும், பருவும் சேர்ந்து வர மாதிரி வரும், அந்த மாதிரி இருக்கும். தனியாக SCALP மட்டும் வர்றதுங்க வந்து ரொம்ப ரொம்ப அன்காமன். ஸோ அது வந்து ரொம்ப ரேராக வரும். ஒன்லி அசோசியேட்டடாக ஜென்ரலைஸ்டு சொரியாசிஸோட சேர்ந்து வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகம். நீங்கள் அலாங் வித் ஜென்ரலைஸ் psoriasis ட்ரீட்மெண்ட்டோட வந்து ஸ்கேல்ப்க்கு வந்து மோஸ்ட்லி வந்து ஃபோட்டோ தெரப்பி தாங்க வந்து ரொம்ப ஐடியல். டாபிக்கல் டார் ஷாம்பு, கால்சிட்ரையால் டாப்பிக்கலாக யூஸ் பண்ணலாம். இது எல்லாமே பண்ணுனா வரும். ஆனால் வென்னவர் there is, நான் எப்பவும் சொன்ன மாதிரி there will not be complete cure, there will be exacerbation and remission. என்ன பண்ணுனா ட்ரிகர் ஆகுதுங்கிறத நம்ம கவனிச்சு அந்த ட்ரிகரிங் ஃபேக்டரை அவாய்ட் பண்ணணும். இதில் வந்து ரொம்ப முக்கியம் psoriasis வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும் ட்ரீட் பண்ண. Dandruff very easy to treat, அது ரொம்ப காமனாக வரும். அது வரும் அப்புறம் விட்டுடும், ரொம்ப நாள் நல்லா ஃப்ரீயாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து டேண்ட்ரஃப் இருக்கவங்க வந்து ரொம்ப எந்த நேரமும் சொத சொதன்னு எண்ணெய் தேய்க்கக்கூடாதுங்க. எண்ணெய் தேய்க்கணும், ஜஸ்ட் அப்ளை பண்ணால் போதும். அது மாதிரி ஹெட் பாத் வந்து டெய்லி இல்லைன்னா ஆல்டர்னேட் டேஸ் வந்து எடுக்கணும். ஜென்ஸாக இருந்தால் டெய்லி வந்து ஹெட் பாத் எடுத்துக்கலாம் டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருக்கிறவங்க. அதில் லேடிஸ்னால் வந்து ஆல்டர்னேட் டேஸ் இல்லைன்னா வீக்லி த்ரைஸ் கூட எடுக்கிற மாதிரி எடுத்துக்கிடலாம். அதில் வந்து டேண்ட்ரஃப் வந்து கண்டிப்பாக வந்து நல்ல க்ளீனிங் வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஒரு ஷாம்பு, அடுத்து கிளீன்சர் யூஸ் பண்ணணும். இல்லை கிளீன்சருக்கு பதிலாக வந்து பாசி பருப்பு மாவு, பாசி பருப்பு கிடையாது, பயறு கிடையாதுங்க, பாசி பருப்பு. பாசி பருப்பு மாவு வந்து நல்ல ஒரு குட் கண்டிஷனர் எஃபெக்ட் இருக்க மாதிரி இருக்கும். அதை நல்லா தண்ணியில் நல்லா கரைச்சி அதை வச்சு நல்லா ஒரு தேய் தேய்ச்சி ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஊற வச்சு நல்லா குளிச்சிடலாம். பாசிப்பருப்பு வெந்தயமும் கூட கலந்து வச்சுக்கலாம். இது ரெண்டுமே கலந்துட்டு அந்த பொடியை கலந்து இது பண்ணுறதுனால ரொம்ப நல்ல எஃபெக்ட் இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்க வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.